குருநாகல் பிரதேசத்தை சேர்ந்த பிரபல வர்த்தகர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 8 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. குறித்த வர்த்தகரின் சடலம் நேற்று மகவ தியதம்பையில் உள்ள காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இதேவேளை அவர் இறப்பதற்கு சற்று முன்பு தங்க ஆபரணங்களை அடகு வைத்து பெறப்பட்டதாக கூறப்படும் சுமார் 25 லட்சம் ரூபாவை போலீசார் அவருடைய காரில் கண்டுபிடித்துள்ளனர். இந்த பெருந்தொகை பணம் எந்த நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது மற்றும் அது கொலையுடன் தொடர்புடையதா என்பது குறித்து புலனாய்வாளர்கள் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்த வர்த்தகரின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கையை பெற்றுக்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் தொரட்டியாவு போலீஸ் பிரிவில் வசிக்கும் குறித்த தொழிலதிபர் முடிவெட்ட போவதாக கூறி ஜீப்பில் வீட்டை விட்டு சென்றதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மாலை வரை அவர் வீடு திரும்பாத நிலையில் அவரது கையடக்க தொலைபேசியும் இயங்காமல் போயுள்ளது. இதனால் அவரது மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் கட்டாம்புவ பகுதியில் கால்நடைகளை பார்க்க சென்ற ஒருவர் ஜீப்பில் ஒருவர் எரிந்த நிலையில் உயிரிழந்துள்ளதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்நிலையில் கட்டாம்புவ பகுதியில் கால்நடைகளை பார்க்க சென்ற ஒருவர் ஜீப்பில் ஒருவர் எரிந்த நிலையில் உயிரிழந்துள்ளதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய போலீசாரின் விசாரணையில் காணாமல் போன தொழிலதிபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார் என அடையாளம் காணப்பட்டுள்ளது.